வணக்கம் நண்பர்களே, நம்ம JK Jobsல இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு அர்ஜென்ட் ரெக்யூர்மெண்ட், அதாவது இமிடியேட் ஜாயினிங்க்கான ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்பெல் செமிகண்டக்டர் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான முழு தகவலுமே இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்காக யாரிடமும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டரை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. இதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக 18 வயசாச்சு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வயசாக எவ்வளோ இருக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் பாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் அசம்பிளி குவாலிட்டியில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொஃபைலுக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆருக்கான வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டிங்க்கான வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோ கேட் மற்றும் கெமிஸ்ட்ரி இன்ஜினியரிங்க்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 15,000 உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் பதவிகளுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தற்போது இந்த நிறுவனத்தில் 5 நாட்கள் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் இந்த நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் அதிகமாகும் பட்சத்தில் 6 நாட்கள் உங்களுக்கு வாரத்தில் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் உங்களுக்கு எடுக்கிறாங்க. அதனால் எந்த விதமான பிடித்தமும் இல்லாமல் 15,000 டேக்கும் உங்கள் கைக்கு வந்துடும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன லொக்கேஷனில் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மறைமலை நகர், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த மறைமலை நகர் சரௌண்டில் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மற்ற மாவட்டத்தில் இருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்க விரும்புகிறவங்களும் இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இதற்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசியின் டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.